அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் நன்மையை அடைய பல வழிகள் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒன்று சதகா என்று சொல்லப்படக்கூடிய தான தர்மமாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புகிற பொருளிலிருந்து செலவு செய்யாத வரை, தான தர்மம் செய்யாத வரை அல்லாஹ்விடத்தில் நன்மையை ஒருபோதும் பெற முடியாது என்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்தில் மனிதன் விரும்பக்கூடிய பொருளில் மிகவும் முக்கியமானது செல்வம்தான். எனவே இந்த செல்வத்தை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்யாதவரை நாம் நன்மையை ஒருபோதும் அடைய முடியாது என்பதனை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை பெற்றிருக்கும் ஒவ்வொரு முஸ்லிமான ஒவ்வொரு மனிதர்களும், ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் அந்த பொருளாதாரத்தில் இருக்கும் தனக்கும் தன் குடும்பத்தார்களுக்கும் செலவு செய்தது போக மீதம் உள்ளதை அவர்களால் இயன்ற அளவிற்கு தன்னுடைய உறவினர்களுக்கும் நெருங்கிய நண்பர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் அவர்கள் கொடுத்து உதவ வேண்டும். இல்லாதப்பட்டவர்களுக்கு கொடுத்து உதவி அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும் விதமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, தர்மம் செய்வதற்கு என்பது இஸ்லாத்தில் மிகவும் ஒரு முக்கிய பங்குண்டு. அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர்கள் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அவர்கள் தான தர்மங்கள் செய்வார்கள். அத்தகையவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மாபெரும் கூலி இருக்கிறது என்பதனை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான். இன்னும் அவர்களுக்கு எந்த விதமான பயமும் கவலையும் கிடையாது. எனவே மறுமையில் அதற்கென்று மிக பெரும் ஒரு கூலி இருக்கின்றது. சகோதரர்களே, மரணிக்கக்கூடிய ஆன்மா பேசுமாம் அல்லாஹ்விடத்தில். மரணிக்கக்கூடிய ஆன்மா மரணிக்கக்கூடிய தருவாயில் சொல்லும், ரப்பே, ஒரு சிறிது காலம் எனக்கு கால அவகாசத்தை தா, எனக்கு உயிரை கொடு, நான் போய் சென்று நான் நல்ல அமல்களை செய்து தான தர்மங்கள் செய்துவிட்டு வருகிறேன் என்பதாக அந்த மரணிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா சொல்லுமாம். ஆனால் அதற்கு அவகாசம், கால அவகாசம் அளிக்கப்படாது சகோதரர்களே. எனவே அந்த ஆன்மா புரிந்து கொண்டிருக்கின்றது, இதற்கு பின்னால் அங்கு நன்மைகள் நமக்கு கூலி வழங்குவது, நமக்கு அந்தஸ்து கிடைக்கக்கூடியது நல்ல அமல்கள் மூலமாகவும் இன்னும் தான தர்மம் செய்வதன் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதனை அந்த ஆன்மா அறிந்திருந்ததின் காரணத்தினால் தான் அது சொல்லி இருக்கின்றது என்பதனை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நாளை மறுமையில் எந்த அளவிற்கு நமக்கு கூலி இருக்கிறது என்பதனை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தான தர்மம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்மளை நரக நெருப்பிலிருந்தும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன்னார வலோ பிஷிக்கி தம்ரத்தின், நீங்கள் பேரிச்சம்பளம் துண்டையேனும் நீங்கள் தான தர்மம் செய்து நீங்கள் நரகத்தை நெருப்பிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தர்மம் செய்வதின் மூலமாக மறு உலகத்திலும் மட்டுமல்ல இவ்வுலகத்திலும் நிறைய சிறப்புகள் நமக்கு இருக்கின்ற சகோதரர்களின் பலன்கள் இருக்கின்றது. அதிகமான நபர்கள் அதனை புரிந்து கொள்வது கிடையாது.
இந்த உலகத்தில் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் மறுமையை மறந்து விடுகின்றார்கள். மறுமையை மறந்துவிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதை விட சேர்த்து வைப்பதில் அவர்கள் அதிக அக்கறை கொள்கின்றார்கள் மனிதர்கள் அதிகமானவர்கள். எனவே அதிகம் தான தர்மம் செய்வதில் நீங்கள் அக்கறை கொள்ளுங்கள் சகோதரர்களே. இல்லாதப்பட்டவர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு அது கொடுத்து உதவுங்கள். எங்கு நம்மளுடைய செல்வங்கள் குறைந்து விடுவோம் என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய செல்வத்திலிருந்து நீங்கள் சதக்கா தான தர்மம் செய்வது அது உங்களுடைய செல்வத்தை குறைக்காது என்றார்கள். ஒருபோதும் நாம் தர்மம் செய்வதனால் நம்மளுடைய செல்வம் குறைந்து போகாது. நம்மளுடைய செல்வம் அது அதிகமாகும். இன்னும் நம்மளுடைய ஆயுள் காலத்தையும் அது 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 அதிகரிக்கும் சகோதரர்களை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸதகா லிதுத்ஃபிஅ கலபர் ரப்பி வ தத்ஃபஉ மைத்தத்து சூஇ. சதகா தான தர்மம் செய்வது அது இறைவனின் கோபத்தை அது தணிக்கும், இன்னும் கெட்ட மரணத்தை விட்டும் அது தடுக்கும் என்றார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தான தர்மம் செய்வது என்பது அது பாவங்களை அது அழித்துவிடும். தண்ணீர் எப்படி நெருப்பை அணைத்து விடுதோ அதுபோல பாவங்களை அது அணைத்துவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சதக்காவிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. நீங்கள் கவலைகள் இருக்கின்றீர்களா? நீங்கள் பிறர்களுக்கு கொடுத்து உதவுங்கள், உங்களுடைய கவலைகள் நீங்கும். நீங்கள் பெரும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் நீங்கள் இருக்கின்றீர்களா? சதக்கா தான தர்மம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் அந்த கஷ்டத்தை நீக்குகிறான், உங்களுடைய ஆயுளை அதிகரிக்கிறான், உங்களுக்குண்டான நோய்களை அகற்றுகிறான், எல்லா விதமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருகின்றான். எனவே சதக்கா செய்வதன் மூலமாக இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நிறைய பலன்கள் இருக்கின்றது, அல்லாஹ் தருகிறான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ரிசுக்கிலிருந்து நாம் அல்லாஹிற்காக வேண்டி இஹ்லாசுடன் தான தர்மங்கள் இஹ்லாசுடன் செய்து ஈருலகத்தினுடைய நன்மைகளையும் பெறுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.